அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திர வழிபாடு பற்றி பார்க்கலாங்க. பங்குனி உத்திரம் என்பது மாதத்தில் 12 மாதமான பங்குனி மாதமும் நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரமும் இணைந்து அன்றைய நாளில் பௌர்ணமியும் இணைந்து வருவதுதான். அது மட்டுமின்றி 100 ஆண்டுகளுக்கு பிறகு சந்திர கிரகணத்தன்று இந்த பங்குனி உத்திரம் வருவது மேலும் நமக்கு நல்ல பலனை தருவதாகவே அமைகிறது. இன்றைய நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபடுவது நம்முடைய வாழ்வை வளமாக்கும். அப்பேற்பட்ட இந்த பங்குனி உத்திர நாளானது 24/3/2024 ஞாயிற்றுக்கிழமை என்று வணங்க வேண்டுமா அல்லது 25/3/2024 திங்கட்கிழமை என்று வணங்க வேண்டுமா என்பது பலரின் சந்தேகம். அதற்கான தீர்வாகத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு வருகிறது. இந்த வருட பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரமானது 24 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:46க்கு தொடங்கி மறுநாள் 25 காலை 11:16 வரை உள்ளது. அதே போல பௌர்ணமி திதியானது ஞாயிற்றுக்கிழமை காலை 24 அன்று துவங்கி திங்கட்கிழமை 25ஆம் தேதி காலை 11:17க்கு துவங்கி மதியம் 1:16 வரை உள்ளது. ஆகையால் உத்திர நட்சத்திர வழிபாட்டிற்குரிய நாள் 25/3/2024 திங்கட்கிழமைதான். ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே இந்த திதி இருந்தாலும் எந்த ஒரு நாளில் சூரிய உதயத்தின் போது இந்த திதிகள் இருக்கிறதோ அன்றைய தினத்தில்தான் நாம் இந்த வழிபாடுகளை செய்ய வேண்டும். அப்படி பார்க்கையில் திங்கட்கிழமை அன்று சூரிய உதயத்தின் போதுதான் பௌர்ணமி திதி, உத்திர நட்சத்திரம் அனைத்துமே இருக்கிறது. புகழ்பெற்ற முருகன் ஆலயங்களிலும் கூட பங்குனி உத்திரமானது திங்கட்கிழமை அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தில் நாம் நம்முடைய வீட்டில் எளிமையான முறையில் முருகப்பெருமானை எப்படி வணங்குவது என்றுதான் பார்க்க போகிறோம். அன்றைய தினத்தில் காலையில் இருந்தே இந்த உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இருக்கும் நேரத்திற்குள் வழிபடுவது சிறப்பு. அப்படி செய்ய முடியாதவர்கள் அன்றைய தினம் முழுவதுமே செய்யலாம். அன்றைய தினத்தில் வீட்டில் இருக்கும் முருகர் படத்திற்கு அவருக்கே உகந்த செவ்வரளி மலரால் மாலை சூட்டி சூடுங்கள். இத்துடன் வாசனை மலர்களையும் வைத்து விடுங்கள். முருகர் படத்திற்கு முன்பாக வெற்றிலை தீபம் ஏற்றுபவர்கள் அன்றைய தினத்தில் ஏற்றலாம் அல்லது ஒரே ஒரு அகல் விளக்கையும் ஏற்றலாம். நெய்வேத்தியமாக கல்கண்டு, பால், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றையுமே செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இத்துடன் வெற்றிலை, பாக்கு பழம் போன்றவற்றையும் வைத்து ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றையும் காட்டி முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டின் போது முருகனின் திருநாமங்களை சொல்லுங்கள். கந்தசஷ்டி கவசம் படியுங்கள். இவை அனைத்துமே முருகனின் அருளை நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். அன்றைய தினத்தில் யாரேனும் ஒருவருக்கு அன்னதானம் செய்வது உங்களின் வழிபாட்டை மேலும் சிறப்பானதாக மாற்றும். அது மட்டுமின்றி அன்றைய தினம் சிவபெருமானுக்கு உகந்த நாள் பௌர்ணமியும் சிவபெருமானுக்கு உகந்த தேதி திங்கட்கிழமையும் இணைந்து இருக்கிறது. சிவபெருமானுக்கு உகந்த நாள் அன்றைய நாளில் சிவபெருமானை வழிபடுவதும் சிறப்பு. சிவாலயத்திற்கு சென்று வணங்குவது மேலும் நல்லது.
இத்தனை சிறப்பம்சங்கள் நிறைந்த பங்குனி உத்திர வழிபாட்டை எளிமையான முறையில் செய்து இந்த தெய்வங்களின் அருளை பரிபூரணமாக பெறலாம் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.